இன்னைக்கு Individual House தாங்க நம்ம பார்க்க போகிறோம். Duplex villa ready to move ஸ்டேஜில் இருக்குங்க. மெயின் ரெடி டு மூவ் ஸ்டேஜில் இருக்குங்க. இங்கே த்ரீ பிஹெச்கே இருக்குது, ஃபோர் பிஹெச்கே இருக்குங்க. எயிட்டி லேக்ஸ்க்கு Individual House இந்த ஏரியால இல்லைங்க. உங்கள் கையில் ஒரு அஞ்சு லட்ச ரூபா இருந்தால் போதுங்க, இங்கே நீங்கள் வீடு வாங்கிடலாங்க. ஹாலில் வந்து இம்ப்ரெஸ் ஆனதே இந்த டிவி யூனிட்டுங்க. ரொம்ப கிராண்டாக பண்ணியிருக்காங்க. கிச்சனை பொறுத்த வரைக்கும் மாடலர் கிச்சனுங்க. எங்கிட்டு பார்த்தாலும் வீடு தான் இருக்குது பாருங்க. சுற்றி காட்டுறா. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேங்க. இன்னைக்கு Individual House தாங்க நம்ம பார்க்க போகிறோம். Duplex villa ready to move ஸ்டேஜில் இருக்குங்க. மெயின் ரெடி டு மூவ் ஸ்டேஜில் இருக்குங்க. இங்கே த்ரீ பிஹெச்கே இருக்குது, ஃபோர் பிஹெச்கே இருக்குங்க. எயிட்டி லேக்ஸ்க்கு Individual House இந்த ஏரியால இல்லைங்க. இருந்தால் நீங்கள் தைரியமாக கமெண்ட் பண்ணலாங்க. இந்த ஏரியாவில் விஷ்ணு ஃபவுண்டேஷனை தவிர வேற யாருமே எயிட்டி லேக்ஸ்க்கு Individual House இல்லவே இல்லை. அதுவும் த்ரீ பிஹெச்கே வீடு பார்த்தீங்கன்னா நீங்களே மிரண்டுருவீங்க. டோட்டலாக வந்து ஏழு வீடுங்க. அதில் மூணு ஃபோர் பிஹெச்கே, நாலு த்ரீ பிஹெச்கேங்க. இப்போ மூணு வீடு சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ரெண்டு ஃபோர் பிஹெச்கே சோல்டு, ஒரு த்ரீ பிஹெச்கே சோல்டுங்க. த்ரீ பிஹெச்கே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸிங்கில் இருக்குது. ஃபோர் பிஹெச்கே ஒரே ஒரு வீடு மட்டும்தான் அவைலபிள் இருக்குது, அது நார்த் ஃபேஸிங்கில் இருக்குங்க. உங்கள் கையில் ஒரு அஞ்சு லட்ச ரூபா இருந்தால் போதுங்க, இங்கே நீங்கள் வீடு வாங்கிடலாங்க. இப்போ ஆடி மாதம் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. பேலன்ஸ் இவங்களே பேங்க் லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வீடோட எக்ஸாக்ட் லொகேஷன் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் தாம்பரம் மாடம்பாக்கத்தில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. ஜியான் இன்டர்நேஷனல் ஸ்கூலுக்கு அப்படியே பேக் சைடில் இருக்குங்க. இங்கேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ரீ நிகேதன் பாடசாலை ஸ்கூல் இருக்குங்க. ஆக்சுவலாக இந்த இந்த வீடுக்கு மூணு வழியாக வரலாங்க. நீங்கள் ஈஸ்ட் தாம்பரம் கேம்ப் ரோடு வழியாகவும் வரலாம், பெருங்குளத்தூர் ஈஸ்டர்ன் பைபாஸ் ரோடு வழியாகவும் வரலாங்க. அதே மாதிரி வண்டலூர் கேளம்பாக்கம் ரோடு வழியாகவும் வரலாம். இந்த மூணு வழியாவுமே நீங்கள் இந்த வீட்டுக்கு ஈஸியாக ரீச் ஆயிடலாங்க. பக்கத்தில் எக்கச்சக்கமான ஸ்கூல் காலேஜ் எல்லாமே இருக்கும். நீங்கள் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் ரீச் ஆயிடலாம். நான் உங்களுக்கு பார்க்குறேன் வீடு எண்டில் உங்களுக்கு காட்டுறேன். வீடு இந்த ஏரியா எவ்வளோ வீடு ரெசிடென்ஷியல் ஏரியான்னு நீங்கள் லைவாகவே பார்க்கலாங்க. ஸோ வித்தவுட் டிலே வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஈஸ்ட் தாம்பரம் சர்க்கிளில் ரெடி டு மூவ் ஸ்டேஜில் வீடு பார்த்துட்டா அவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட பிஸ்னஸஸ், உங்கள் லேண்ட், வில்லா, ஃப்ளாட் ஏதாவது நம்ம சேனலில் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். த்ரீ பிஹெச்கே பொறுத்த வரைக்கும் லேண்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா மூணு வேரியண்ட்டாக இவங்க கொடுத்துருக்காங்க. Seven sixty two square feet land area, seven sixty four, seven ninety ஃபோருங்க. அதே மாதிரி பில்டப் ஏரியா பொறுத்த வரைக்கும் seven four eighty five square ஃபீட்லேயும் உங்களுக்கு பில்டப் ஏரியாவில் வீடு இருக்குது. அதே மாதிரி thousand five hundred and eighty four square ஃபீட்லேயும் உங்களுக்கு பில்டப் ஏரியாவில் வீடு இருக்குங்க. இப்போ வந்து செவன் நைன்ட்டி ஃபோர் ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்கிற லேண்ட் ஏரியாவில் thousand five hundred and eighty four square feet built up ஏரியாவில் கட்டப்பட்ட வீடை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. உங்களுக்கு என்ன ஸ்டெப்ஸ் வந்து உங்களுக்கு கிரானைட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நீங்கள் அழகாக கார்டன் மாதிரி செட் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி கேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஐயில் தான் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக எம்எஸ்ல தான் எல்லாரும் கொடுப்பாங்க. இது அது ஒரு படிக்கு மேலேனே சொல்லலாம். உங்களுக்கு துரு பிடிக்காத நல்ல குவாலிட்டிலாம் பண்ணியிருக்காங்க. வீடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபுல்லாகவே ரெட் பிரிக்ஸ் தாங்க விஷ்ணு ஃபவுண்டேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல உங்களுக்கு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. பெரிய காரை நீங்கள் ஃபார்ச்சுனர் எக்ஸி செவன் ஹண்ட்ரட்னு நிப்பாட்டிடலாம். இங்கே சோக் ஃபீட்டு செப்டி டேங்க் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி செட் பேக்கும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். மெயின் டோர் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீ கூட்டில் கொடுத்துருக்காங்க. ஹால் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேசிஸாக இருக்குங்க. இந்த ஹாலில் வந்து இம்ப்ரெஸ் ஆனதே இந்த டிவி யூனிட்டுங்க. ரொம்ப கிராண்டாக பண்ணியிருக்காங்க.
நீங்கள் வீடு வாங்கி கட்டினா கூட இந்த அளவுக்கு பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ஒரு கிராண்டாக பண்ணியிருக்காங்க. ஃபினிஷிங்குமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த ஹால்லே வந்து உங்களுக்கு இந்த இடத்துல இன்வெர்டர் வைக்கிறதுக்கான ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க, ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு உள்ளார. இப்போ வாங்க கிச்சன் பார்த்துலாம். கிச்சனுமே வந்து மாடுலர் கிச்சனுங்க. இந்த இடத்துல வாஷ் ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் டைனிங் ஏரியா அங்கே செட் பண்ணீங்கன்னா இங்கே வாஷ் ஏரியா. கிச்சனை பொறுத்த வரைக்கும் மாடுலர் கிச்சனுங்க. காம்பேக்டாக இருந்தாலும் நல்ல ஸ்பேசியஸாக இருக்குங்க கிச்சன். உங்களுக்கு கன்ஜெக்ஷனாக இல்லாமல் இருக்குது. இந்த இடத்துல உங்களுக்கு ஃப்ரெஞ்ச் ஸ்லைடிங் விண்டோ கிரில் கேட்டோட கொடுத்துருக்காங்க. எக்ஸ்டென்ஷனுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. சிம்னி வைக்கிறதுக்கும் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக பண்ணிருக்காங்க பாருங்க. பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. கீழே இருக்கிற ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்த்துலாங்க. மூணு பெட்ரூமும் மூணுலேயுமே அட்டாச் பாத்ரூம் இருக்குதுங்க. இந்த ரூம் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. காம்பேக்டாக இருந்தாலும் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. இந்த இடத்துல வார்ட்ரூப் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட் க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாத்ரூம்ங்க. பாத்ரூம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் கிளாசிக்ஸில் வந்து டைல்ஸ் வந்து ரூஃப் வரைக்குமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ மேலே போகலாங்க. மேலே போகிறதுக்கு முன்னாடி ஹால்லே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்சு விண்டோங்க, ஸ்லைடிங் விண்டோ வித் கிரில் கேட்டோட கொடுத்துருக்காங்க. நல்லா கிராண்டாக இருக்குங்க வீடு. உங்களுக்கு ஸ்டெப்ஸ் வந்து கிரானைட்டில் கொடுத்தாங்க. ரெயிலிங்ஸ் எஸ்எஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டாங்க. இங்கே ரெண்டு ரூம் இருக்குது. ரெண்டு ரூம்லேயும் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்துடும். இப்போ ஃபர்ஸ்ட் பெட்ரூம் மேலே இருக்கிறது நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு மேலே லாஃப்ட்லாம் எவ்வளோ அழகாக இன்டீரியர் டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்க. செல்ஃப்லாம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த ரூமில் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்துடும். வெஸ்டர்ன் கிளாசிக்ஸில் வருங்க. டைல்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரூஃப் வரைக்குமே கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ரூமில் இருக்க பாத்ரூம் ஒவ்வொரு டைல்ஸ் அட்ராக்டிவாக தான் போட்டிருக்காங்க. செகண்ட் பெட்ரூமுங்க. இந்த ரூமில் என்ன அட்வான்டேஜ்னா உங்களுக்கு பால்கனி வந்துடுது. இங்கேயும் வந்து பாருங்கள், மேலே லாஃப்ட் க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ரூம்லேயும் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்துடும். இந்த ரூம் பாத்ரூமில் இருக்கிற டைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வெஸ்டர்ன் கிளாசிக்ஸில் வந்துடுங்க. இது வந்து பால்கனிங்க. நல்ல ஸ்பேஷியஸாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து டெரஸ் போகிறதுக்கு வந்துட்டாங்க. போகிற டெரஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல நீங்கள் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு இன்லெட் அவுட்லெட் பைப்பு, அங்கேயும் உங்களுக்கு டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. சுவிட்சஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. டெரஸ் பாருங்கள், ஃபுல்லாகவே பாருங்கள். எங்கிட்டு பார்த்தாலும் வீடு தான் இருக்குது பாருங்கள். சுற்றி காட்டுறா ஃபுல்லாகவே வீடு தான் இருக்குது. கூலிங் டைல்ஸ் போட்டிருக்காங்க. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி லேக்ஸுங்க. சிஎம்டி அப்ரூவ்டு. ப்ளஸ் உங்களுக்கு அடிஷ்னல் சார்ஜஸ் வரும். இவ்வளோ கம்மியான விலையில உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காதுங்க வீடு. நீங்கள் இந்த ஏரியா ஃபுல்லாக சர்ச் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து மெயினாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு ஃபவுண்டேஷன் கட்டுறது எல்லாமே ரெட் பிரிக்ஸில் கட்டுறாங்க. நிறைய பில்டர்ஸ் இப்போ அது பண்ணுறதில்ல. விஷ்ணு ஃபவுண்டேஷன் பொறுத்த வரைக்கும் தரமாக தான் கட்டுவாங்க எப்போதுமே. இந்த ஏரியாவில் மட்டுமே டூ ஃபிஃப்டி வீடு, அதாவது இரநூத்தம்பது வீடுக்கு மேலே இந்த ஏரியாவில் மட்டுமே சோல்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் இருக்கிற இந்த வீட்லேயே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வீடு கிட்ட பக்கம் சோல்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஈஸ்ட் தாம்பரம் சர்க்கிளில் இருந்தாலும் சரி, வண்டலூர் சர்க்கிளில் இருந்தாலும் சரி, பெருங்குளத்தூர் சர்க்கிளில் இருந்தாலும் சரி, எங்கிட்ட நீங்கள் வீடு ரெடி டு மூவ் ஸ்டேஜில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா த்ரீ பிஹெச்கே ஃபோர் பிஹெச்கே கண்டிப்பாக நீங்கள் விஷ்ணு ஃபவுண்டேஷனை கால் பண்ணலாங்க. டேரெக்டாக சைட்டை விசிட் பண்ணுங்கள், டாக்குமெண்ட்ஸை வெரிஃபை பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நானும் நம்ம டீம் மீட் பண்ணுறேன். வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். பாய்.